இன்றைக்கி நம்ம பூண்டு மிளகு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு என்னென்ன வேணும்னு இப்போ பார்ப்போம். இது வந்து ஒரு பத்து பன்னெண்டு வெள்ளைப்பூடு உரிச்சுக்கோங்க. இது வந்து வெங்காயம் வந்து ஒரு அரை கப்பு, ஒரு நான் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் தான் ஒரு பத்து பன்னெண்டு எடுத்துக்கலாம், அதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட இது கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் இருக்கும். ஆனாலும் எந்த வெங்காயம்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி. இது சின்ன கருப்பட்டி எடுத்திருக்கேன், சின்ன சைஸ் கருப்பட்டி, கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டு கொடுக்குன்றதுக்காக. தாளிக்கிறதுக்கு வந்து அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு எடுத்து ஊற போட்டிருக்கேன். தேங்காய் ஒரு கால் கப் எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் அரை ஸ்பூன். இது மிளகு மிளகு வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது ரெண்டும் தான் காரத்துக்கு. இது வந்து மல்லி ஒன்றரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் அரை ஸ்பூன், சோம்புத்தூள் வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் சோம்பு வேணாலும் அப்படி மு முழுசாக எடுத்துக்கலாம், ஏன்னா இதெல்லாம் அரைக்க போகிறது தான். மஞ்சள் தூள் ஒரு பிஞ்சளவு, பெருங்காயம் ஒரு பிஞ்சளவு. அப்புறம் கருவேப்பிலை, ம மல்லி இலை, எண்ணெய், உப்பு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ முதல்ல அரைக்க வேண்டியதை என்னென்னு பார்த்து அரைச்சிடலாம். முதல்ல இந்த மசாலா தூள்லாம் அரைக்கிறதோடு சேர்த்துக்கோங்க. மிளகு, சீரகம், தக்காளி, தேங்காய் இதெல்லாம் முதல்ல நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. இப்போ இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. நீ மற்ற தாளிச்சு விடுறதெல்லாம் தாளிச்சு விடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நாலு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ தாளிக்கிறதெல்லாம் எடுத்து அதில் போட்டுக்கலாம். சீரகம், வெந்தயம், கடுகு, உளுந்தம்பருப்பு இப்போ அதில் போடுறேன். இப்போது இந்த கடுகு சீரகம்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த வெங்காய வெள்ளைப்பூடை போட்டுக்கலாம் முதல்ல. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் சேருங்க. இப்போ இந்த வெங்காயம் இந்த வெங்காயத்தையும் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுவும் நல்லா செவந்து வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க தேங்காய் மிளகெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போடலாம். இப்போது வேணுங்கிற அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்து வே நல்லா கொதிக்க விட்டுருங்க. கருப்பட்டி இதெல்லாம் சேர்த்துடலாம். கருப்பட்டி புளி இருக்க புளியை கரைச்சி விட்டு அதில் ஊற்றிருங்க. உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொதிக்க விட்டுருங்க அது நல்லா. இப்போ நல்லா கொதித்து வத்திருச்சு. இப்போ குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதை நீங்கள் இப்போ செஞ்சு பாருங்கள். எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.